அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடி அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவரையிலும் நாம் வாசித்து பார்த்த அனைத்து சித்தர் நூல்களிலுமே திரு அருட்பிரகாச வள்ளலாருடைய இந்த அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற நூலே நிறைய வேலை வைத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரே வார்த்தையை திரும்ப திரும்ப மடக்கி மடக்கி சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அகம் புறம், அகப்புறம், புறப்புறம் என்பதாக திரும்ப திரும்ப ஒரே விடயத்தையே சொல்லிக் கொண்டிருப்பதாக தோன்றுகிறது. இது காரணமாக வாசிக்கும் போதும் நாம் வாசிப்பதை கேட்கும் போதும் சகோதர சகோதரிகளுக்கு ஆயாசம் ஏற்பட்டிருப்பதாகவே காணப்படுகிறது. அது காரணமாகவே அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற இந்த பதிவுகளை பெரும்பாலும் சகோதர சகோதரிகள் தவிர்த்து செல்லுகிறார்கள். அல்லது பார்த்தாலும் கூட ஆங்காங்கே வெட்டி வெட்டி சில வார்த்தைகளை மாத்திரம் கேட்டுவிட்டு கடந்து செல்லுகிறார்கள் என்று கருத தோன்றுகிறது. இதற்கு பெயர் பாராயணம் என்று சொல்லுவார்கள். ஒரு விடயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருப்பதால் அந்த விடயம் ஆழ்மனதிலே சென்று பதிகிறது. எவர் ஒருவர் ஒரே நிமிடத்திலே தன்னுடைய எந்த விதமான சிந்தனையையும் ஆழ்மனதிலே கொண்டு போய் பதிய வைக்க முடிந்தவராக மாறுகிறாரோ அவருக்கு இந்த பாராயணங்கள் தேவையில்லை. பள்ளிக்கூட படிப்பிலே நாம் பார்த்திருக்கிறோம், வாய்ப்பாடு வகுப்பு என்று ஒன்று இருக்கும். தினசரியும் இந்த வாய்ப்பாடு வகுப்பு நடக்கும். விடாமல் வாய்ப்பாடுகளை ஒருவர் வாசிப்பதும் மற்ற மாணவர்கள் கோரசாக கத்துவதும் நடந்து கொண்டே இருக்கும். வருடம் முழுவதும் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கும். எதற்காக? கணிதம் மனதிலே தங்க வேண்டும் என்பதற்காக திரும்ப திரும்ப இந்த செயல் செய்யப்பட்டது. அப்படி படித்திருந்தும் கூட கணக்கு பாடத்தை பெருக்கல், வகுத்தல், கூட்டல், கழித்தல் என்று செய்யும் போது தவறுகள் செய்வதை பார்க்க முடிகிறது. சாதாரண கணக்கு பாடத்திற்கு இத்தனை பெரிய பிரயத்தனத்தை செய்ய வேண்டியது இருக்கும் போது பராபரம் குறித்தான அனுபவத்தை பெற வேண்டும் என்றால் அதற்கு மிகுந்த பிரயத்தனத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. அது காரணமாகவே திரு அருட்பிரகாச வள்ளலார் திரும்ப திரும்ப ஒரே விடயத்தை சொல்லுவதைப் போல நமக்கு தோன்றுகிறது. பராபரத்தின் தத்துவத்தை அவ்வளவு சுலபத்திலே எவராலும் புரிந்து கொண்டு விட முடியாது.
தனக்கு தெரிந்த வரையிலும் எப்படியாவது தன்னுடைய நூலை வாசிப்பவர்களுக்கு புரியப்படுத்திவிட வேண்டும் என்கிற பிரயத்தனம் வள்ளல் பெருமகனாருடைய வார்த்தைகளில் வெளிப்படுவதாகவே இதை நாம் கொள்ள வேண்டும். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். எவ்வகை உயிர்களும் இன்புற ஆங்கே அவ்வகை தெருட்டும் அருட்பெருஞ்சோதி. தெருட்டுதல் என்பதை திரட்டுதல், தொகுத்தல் என்று கொள்ள வேண்டும். எல்லா வகையான உயிர்களும் இன்பமாக இருப்பதற்காகவே இந்த உலகிலே சகலவிதமான விடயங்களையும் பார்த்து பார்த்து நுணுக்கமாக பராபரம் படைத்து தந்திருக்கிறது என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். மனிதர்கள் தாங்கள் மாத்திரமே இந்த உலகிலே வாழ்வதற்கு ஆழ்வதற்கு தகுதியானவர்கள் என்று கருதியிருக்கிற காரணத்தால் மற்ற உயிர்களின் மீது தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தி அவற்றை வதைத்து வருகிறார்கள். இது தகாது என்பதை புரியப்படுத்துவதற்காகவே வள்ளல் பெருமகனார் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். இந்த உலகம் மட்டுமல்ல, இந்த அண்டவெளியில் இருக்கக்கூடிய எந்த உலகாக இருந்தாலும் எல்லா உலகங்களிலும் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதற்காகவே இந்த பிரபஞ்சம் படைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஒரு உயிர் மற்றொரு உயிரை துன்புறுத்துவது தகாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த உலகத்தை பராபரம் படைக்கவில்லை. இங்கே மனிதர்கள் வாழ்வதற்கு எந்த அளவிற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறதோ அதே வகையான உரிமை சகல உயிர்களுக்கும் இருக்கிறது. எனவே அனைத்து உயிர்களையும் சமமாக பாவிக்க பழக வேண்டும் என்பதை சொல்லாமல் சொல்லுவதற்காகவே இந்த வார்த்தைகளை இங்கே வள்ளல் பெருமகனார் பயன்படுத்துகிறார். கடவுளர் மறைப்பை கடிந்தவர்க்கின்பம் அடையுறத் திரட்டும் அருட்பெருஞ்சோதி. பராபரம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இருந்து கொண்டே இருக்கிறது. கடவுள் இல்லை என்று சொல்லுபவர்களுக்கும் பராபரம் இருக்கிறது. கடவுள் உண்டு என்று சொல்லுபவருக்கும் பராபரம் இருக்கிறது. ஏனென்றால் இந்த உயிர்களையெல்லாம் படைத்தது பராபரம்தானே. எனவே அந்த பராபரத்திற்கு ஆம் என்று சொல்பவரும் இல்லை என்று சொல்பவரும் ஒன்றுதான். இதிலே பேதத்தை பராபரம் பார்ப்பதில்லை. சக்தி கண் மறைப்பை தவிர்த்தவர்க்கின்பம் அத்துறத் திரட்டும் அருட்பெருஞ்சோதி. சக்தி என்பது எது, சிவம் என்பது எது என்பதிலே புரிதல் இல்லாமல் குழப்பம் ஏற்படுகிறது. சிவம் என்பது தன்னுடைய ஜீவன், சக்தி என்பது ஜீவசக்தியாகிய வாயு. இந்த உண்மைகளை தெரிந்தும் தெரியாதவர் போல நடிப்பவர்களாக இருக்கட்டும், இந்த உண்மைகளை பற்றி தெரியாதவர்களாக இருக்கட்டும், எல்லோருக்குமே ஜீவசக்தியாகிய வாயு என்பது இயக்கத்தை செய்து கொண்டேதான் இருக்கிறது. இதுதான் பராபரத்தின் உண்மை நிலை என்று வள்ளல் பெருமகனார் உரைக்கிறார்.
சத்தர்கண் மறைப்பை தவிர்த்தவர்க்கின்பம் அத்தகை திரட்டும் அருட்பெருஞ்சோதி. சத்தர்கள் சக்தி படைத்தவர்கள், தேவதைகள், தேவர்கள் என்று கூட கொள்ளலாம். அவர்கள் இப்படிப்பட்ட ஆற்றல்களை கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, பராபரத்தால் படைக்கப்பட்ட ஆற்றல் என்பது இந்த உலகிலே இயங்கிக் கொண்டேதான் இருக்கிறது. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த இயக்கம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. மனிதர்களுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் கோடைக்காலம், குளிர்காலம், மழைக்காலம், பனிக்காலம் என்பது வந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த காலங்கள் எனக்கு பிடிக்காது என்று சொல்லி இந்த பூமண்டலத்தை விட்டு வேறு மண்டலங்களுக்கு நம்மால் சென்றுவிட முடியுமா என்றால் முடியாது. விருப்பம் இல்லை என்றாலும் கூட அதை நாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இந்த உண்மையைத்தான் வள்ளல் பெருமகனாருடைய வார்த்தைகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடியை ஆக்குறக் காக்கும் அருட்பெருஞ்சோதி. படைத்தல் என்பது எங்கே நிகழ்கிறது, எப்படி நிகழ்கிறது? ஆண் பெண் சேர்க்கையின் காரணமாக ஒரு புதிய உயிர் உருவாகிறது. ஆண் பெண் என்று சொல்லும் போது எல்லா உயிர்களுக்கும் இது பொதுவாக இருக்கிறது. இரண்டிலிருந்து ஒன்று பிறக்கிறது, அந்த ஒன்றிலிருந்து மறுபடியும் இரண்டு பிறக்கிறது. ஒன்றுக்குள் ஒன்று கலந்தேதான் இருக்கிறது. ஒன்றுக்குள் ஒன்று, ஒன்றிலிருந்து இரண்டு, இரண்டிலிருந்து மறுபடியும் ஒன்று, அந்த ஒன்றிலிருந்து மறுபடியும் இரண்டு, இப்படித்தான் சிருஷ்டி என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இப்படி பற்பல கோடி சிருஷ்டிகள் நிகழ்ந்தபடியாகவே இருக்கின்றன. இவை சீராக ஒரு புள்ளியிலே இயங்கும்படியாக பராபரம் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது. பராபரத்தின் தத்துவம் என்பது இதுதான். அடக்கும் தலைவர்கள் அளவிலர் தம்மையும் அடற்பர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. தன்னை வென்றவர் எவரோ அவர் தலைமைத்துவத்தை பெறுகிறார். இப்பூமண்டலத்திலே பிறந்து வாழ்ந்து யோக வாழ்க்கையின் மூலமாக தன்னை உயர்த்தி கொண்டு விட்டவர்கள் அனந்தம் கோடி பேர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அனந்தங்கோடி பேரையும் தன்னுடைய அருட்கண்களால் பார்க்கக்கூடிய பராபரம் சாமானியனையும் அதே நோக்கிலேயே பார்க்கிறது. பேதமை என்பது எங்குமே இல்லை என்பது பொருளாகிறது. மறைக்கும் தலைவர்கள் வகை பல கோடியை அறத்தோடு மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. உண்டு என்று சொல்பவர்களும் இல்லை என்று சொல்பவர்களும் இவ்வுலகிலே இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். படைத்தல், மறைத்தல், காத்தல், அழித்தல் இப்படியான பல காரியங்களை பற்பல தேவர்கள் செய்வதாக சொல்லுவார்கள். படைத்தலை பிரம்மாவும், காத்தலை விஷ்ணுவும், மறைத்தல் மற்றும் அழித்தல் ஆகிய காரியங்களை முறையே ருத்ரன் மற்றும் சதாசிவன் செய்வதாகவும் கற்பனையாக சொல்லப்படுவதுண்டு. ஆனால் இவை எல்லாமே ஜீவனுக்குள்ளே நிகழக்கூடிய மாற்றங்கள்தான் என்பதை யோகிகள் உணர்ந்திருக்கிறார்கள். இப்படி எத்தனை கோடியாக இருந்தாலும் எல்லாமே ஆன்மாவிற்குள் தான் நிகழ்கிறது என்பதை ஒரு யோகி தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக கண்டுகொள்கிறான். திருட்டும் தலைவர்கள் செயல்பல கோடியை அருள் தரம் திருட்டும் அருட்பெருஞ்சோதி. இந்த பூமண்டலத்திலே தான் பெற்ற இன்பத்தை மற்றவர்களும் பெற வேண்டும் என்பதற்காக யோகிகள் மகான்கள் பற்பல ஞான கருத்துக்களை தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். பற்பல ஞான கருத்துக்களை ஞானிகள் தொகுத்து கொடுத்திருந்தாலும் கூட அந்த தொகுப்பை எங்கிருந்து பெற்றார்கள்? பராபரத்திலிருந்து தான் பெற்றார்கள். பராபரம் என்பது அனாதியாக அண்டவெளிக்குள்ளே தன்னை மறைத்திருக்கிறது. அந்த மறைப்பை வெளிப்படையாக எடுத்து கொடுத்தது ஞானிகளுடைய செயல். தொகுத்து கொடுத்தார்கள். எங்கிருந்து தொகுத்தார்கள்? பராபரத்திலிருந்து தான் தொகுத்தார்கள் என்பதே பொருளாகிறது. ஐந்தொழில் ஆதிசை ஐவராதிகளை ஐந்தொழில் ஆதிசை அருட்பெருஞ்சோதி. ஐந்து தொழில்கள்: படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த காரியங்களை எல்லாம் செய்யக்கூடியவர்கள் ஐந்து தேவர்கள் அல்லது ஐந்து தேவதைகள் எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இந்த ஐந்தையும் உருவாக்கியதும் இந்த ஐந்தும் இயங்குவதற்கான ஆற்றலை கொடுத்ததும் பராபரம்தான். பராபரமே இத்தனையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது என்று புரிந்துவிட்டால் தனித்தனியாக இந்த ஐந்து பேரை பற்றி ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியமில்லை என்பது கருத்தாகிறது. இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில் அறந்தலை அளித்த அருட்பெருஞ்சோதி. இந்த யோக பயிற்சியை இடைவிடாது செய்ததின் காரணமாக எதைத்தான் அடைந்து விட்டீர்கள் என்று எவராவது வள்ளல் பெருமானாரை பார்த்து கேட்டால், இந்த உலகிலே இறந்தவர்களை எல்லாம் எழுப்பிவிடக்கூடிய அளவிற்கு எனக்கு ஆற்றலை அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தந்திருக்கிறார் என்று குறிப்பிடுகிறார். மரணம் என்றால் என்ன? மரணம் ஏற்பட காரணம் என்ன? மரணம் எப்படி நிகழ்கிறது? அதன் பிறகு மறுபடியும் சிருஷ்டி எப்படி நிகழ்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் அதுவாக மாற வேண்டும். இதை ஒரு எளிய உதாரணத்தின் மூலமாக விளக்குவதாக இருந்தால், ஒரு தொழிற்சாலை இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த தொழிற்சாலையிலே வாகனங்களை உற்பத்தி செய்கிறார்கள்.
வாகனங்களை விலைக்கு வாங்கி அதிலே பயணிக்கக்கூடியவர்கள் இந்த வாகனங்கள் எப்படி தயாரிக்கப்படுகிறது என்று கேட்டால் சொல்ல தெரியாமல் விழிப்பார்கள். இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த வாகனத்தை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைக்குள்ளே நாம் நுழைய வேண்டும். ஒவ்வொரு உறுப்பாக அந்த வாகனம் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது என்பதை துல்லியமாக அருகிருந்து பார்த்து அறிந்து அதன் பிறகே இப்படித்தான் வாகனம் தொகுக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதுபோல இந்த உலகிலே மரணம் என்றால் என்ன, ஜனனம் என்றால் என்ன, இடையிலே நடப்பதென்ன, இது நடப்பதற்கு எது காரணம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இவற்றையெல்லாம் நிகழ்த்தக்கூடிய பராபரமாக நாம் மாற வேண்டும். பராபரத்தின் தத்துவத்தோடு இணங்கி, பராபரத்தோடு ஏய்ந்து, பராபரத்தோடு நுழைந்து, பராபரத்திலே தங்கியிருந்தால் மட்டுமே இதை தெரிந்து கொள்ள முடியும். எனவே பராபரத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் பராபரத்திற்குள்ளேதான் நுழைய வேண்டும் என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். செத்தவர் எல்லாம் சிரித்து அங்கு எழு திரள் அத்தகை காட்டிய அருட்பெருஞ்சோதி. இறந்தவர் எழுக என்று எண்ணி ஆங்கு எழுப்பிட அத்திரள் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. மரணம் ஜனனம் என்கிற இந்த இரண்டை பற்றியதான புரிதலை அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எனக்கு தந்துவிட்டார். அது காரணமாக அதன் நுணுக்கத்தை தெரிந்து கொண்டு விட்ட காரணத்தால் என்னால் இறந்தவரை எழுப்ப முடியும் என்று உறுதிபட வள்ளல் பெருமகனார் சொல்லுகிறார். தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரிய நிலையை பற்றி இங்கே சொல்லும் விதமாக வள்ளலார் இதை அறிவித்தாரே அல்லாது, இறந்தவர்களையெல்லாம் மறுபடியும் உயிரெழுப்பிவிட்டால் இந்த உலகிலே மனிதர்கள் வாழ்வதற்கு இடமில்லை. இப்போது இருக்கக்கூடிய மக்கள் பெருக்கம் ஜன நெருக்கடியிலே விளைவிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் உண்பதற்கு போதுமானதாக இல்லை. பல பகுதிகள் பஞ்சம் பட்டினியிலே தவிக்கின்றன. சுழற்சி என்பது ஏற்பட்டாக வேண்டும். இறந்த உயிர்கள் மறுபடியும் பிழைத்து வந்துவிட்டால் இருப்பவருக்கே உணவில்லாத போது எதை எவருக்கு கொடுப்பது என்கிற குழப்பம் வந்துவிடும். இந்த சுழற்சி என்பது நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் வள்ளல் பெருமகனார் சொல்லக்கூடிய இறந்தவரை எழுப்பக்கூடிய நிலை என்பது உணவு, ஊன், உறக்கம் இவையெல்லாம் தேவையில்லை என்கிற நிலையிலே சாமானியனாக மனதளவிலே செத்து ஆன்மா அளவிலே எழுந்திருக்கக்கூடிய ஞானிகளை தன்னால் உருவாக்க முடியும் என்று வள்ளல் பெருமகனார் சொல்லுகிறார் என்றுதான் இதை கொள்ள வேண்டும். இறந்தவரை எழுப்புவேன் என்று சொன்னால் மனம் இறந்தவரை, மனதை கொன்று மனதை அழித்து மனோ நாசம் செய்தவரை ஞானியாக என்னால் எழுப்ப முடியும், அந்த ஆற்றலை எனக்கு பராபரம் கொடுத்திருக்கிறது என்று வள்ளல் பெருமகனார் சொல்லுவதாகவே இதை கொள்ள வேண்டும். இறந்தவரை எழுப்புவது என்றால் உடல் கொண்டு மறுபடியும் வாழும்படியாக அவரை அமைப்பது இல்லை. ஏற்கனவே நீ செய்ததெல்லாம் போதும், இனி இந்த உலகிலே இருக்க வேண்டாம் என்று கூற்றுவன் வந்து அழைத்துச் சென்றான பிறகு அவனை மறுபடியும் அழைத்து வந்து ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடு என்று விடுவதற்காக வள்ளல் பெருமகனார் இதை சொல்லவில்லை. மனிதன் என்கிற நிலையிலே இருந்து ஆன்மா என்கிற நிலையிலே ஒருவனை உயர்த்துவதற்கு என்னால் முடியும், அதற்கான நிலையை பராபரம் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது என்றே இங்கே வள்ளல் பெருமகனார் சொல்லுவதாக கொள்ள வேண்டும். செத்தவர் எழுக என செப்பி ஆங்கு எழுப்பிட அத்திரள் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. சித்து எலாம் வல்ல திரள் அளித்து எனக்கே அத்தன் என்று ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. செத்தவரை எழுப்புவது மட்டுமல்ல, அனைத்து விதமான சித்துக்களையும் எனக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அளித்திருக்கிறார். அந்த திறனை எனக்கு தந்திருக்கிறார், அதை நான் பெற்றிருக்கிறேன் என்று கூறுகிறார். வாகனத்திலே பயணிக்கக்கூடிய ஒருவன் வாகன தயாரிப்பு நிறுவனத்திற்கு சென்று வாகனம் தயாரிக்கக்கூடிய முறை முழுவதையும் முற்று முதலாக கற்று முடித்தான பிறகு அவன் விரும்பினால் மற்றொரு தொழிற்சாலையை உருவாக்கி அந்த தொழிற்சாலையிலே வாகனங்களை புதிதாக உற்பத்தி செய்து கொண்டு விட முடியும். அதுபோல படைத்தல், மறைத்தல், காத்தல், அருளல், அழித்தல் என்கிற எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு விட்டால் விரும்பிய போது விரும்பியபடியாக சிருஷ்டிக்க முடியுமே. இதைத்தான் கற்றுக்கொண்டிருப்பதாக இங்கே வள்ளல் பெருமகனார் உறுதிபட அறிவிக்கிறார் என்றே இதை கொள்ள வேண்டும். இவையெல்லாம் சித்துக்கள். இப்படிப்பட்ட சித்துக்களை எல்லாம் எனக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தந்திருக்கிறார். அதை கொடுத்து என்னை அத்தன் மேன்மையானவன் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அனுப்பியிருக்கிறார் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் தான் பெற்ற பெயர்களை பற்றி இங்கே பெருமைப்பட வள்ளல் பெருமகனார் அறிவிக்கிறார். ஒன்றது இரண்டது ஒன்றின் இரண்டது ஒன்றினுள் ஒன்றது ஒன்றெனும் ஒன்றே. ஒன்றல ரண்டல ஒன்றினில் ரண்டல ஒன்றினில் ஒன்றல ஒன்றெனும் ஒன்றே. நாம் முன்பு சொன்னதைத்தான் இங்கே வள்ளல் பெருமகனார் சொல்லுகிறார். ஒன்று ஜீவன், இரண்டு ஜீவன் ஜீவசக்தியாகிய வாயு. அந்த இரண்டிலே இருந்து மறுபடியும் ஒரு ஒன்று வருகிறது. அந்த ஒன்று சுழுமுனையிலே வந்து சேருகிறது. மறுபடியும் சுழுமுனையிலே இருந்து சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டாக பிரிகிறது. அது மேலும் பிரிந்து எழுபத்தி ஈராயிரமாக பிரிகிறது. மறுபடியும் ஒன்று சேருகிறது, மறுபடியும் ஒன்றாகிறது, மரணம் வருகிறது, அல்லது ஞானி என்கிற நிலையிலே ஆன்மா உயர்கிறது. இப்படி இவை மாறி மாறி ஒன்றிலிருந்து இரண்டும், இரண்டிலிருந்து மறுபடியும் ஒன்றும் இப்படியாக வந்து கொண்டே இருக்கின்றன. இது இடைவிடாமல் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சுழற்சி. இது பிரபஞ்ச மாயை. இந்த பிரபஞ்ச மாயையை கடக்க வேண்டும் என்றால், உண்மையான ஞானத்தை அடைய வேண்டும் என்றால், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணி பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரமானவர்களாக நாம் மாறி அமைய வேண்டும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திரு அருட்பிரகாச வள்ளலார் நமக்கு அறிவிக்க முயற்சி செய்கிறார். பராபரத்தை உணர்ந்தால் பாக்கியம் என்பதே இதன் பொருளாகிறது. அடுத்த பதிவிலே வள்ளல் பெருமானாரின் வேறு பாடல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.